உன்னுடைய மகளுக்கு திருமணம் என்பது 24 வயதில் வரப்போகிறது அல்லவா? உனக்கு எந்த நேரமும் மாப்பிள்ளை கிடைக்கும் அல்லவா? நீ வீட்டை எல்லாம் சரி செய்து வைத்திருக்க கூடாதா?
என் பொண்ணுக்கு ஒரு வாட்டி தான் நான் மாப்பிள்ளை தேட போறேன். அந்த மாப்பிள்ளை நல்லவனா கெட்டவனான்றதை ஒரு வாட்டி தான் டிசைட் பண்ண முடியும். தேர்தல் ஆணையம் 2021 தேர்தல் நடத்துறாங்க, அப்போவே அதை சரிபார்த்திருக்கலாம் இல்ல?
என்னுடைய நாட்டின் மக்கள் பிரதிநிதிகளை என் நாட்டு குடிமக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். வெளிநாட்டிலிருந்து ஊடுருவி இங்கு வாக்காளராக பதிவு செய்து கொண்டு அவன் என்ன தேர்ந்தெடுக்க கூடாது.
கரெக்டா சொல்றீங்க. என் மாநிலத்துக்கான முதலமைச்சரை நான் தான் தேர்ந்தெடுக்கணும், அண்டைய மாநிலத்திலிருந்து வந்தவன் தேர்ந்தெடுக்க கூடாது.
ஏதாவது ஒரு வாக்குச்சாவடியிலிருந்து ஒரு பிஎல்ஏ 1 or 2 அதுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிச்சாங்க சொல்லுங்க பார்ப்போம். இது நான் தாமரை முழுசா இந்திய மக்களுக்கு அத்தனை பேருக்கு
அப்ப தமிழகத்துல வாக்கு திருட்டு நடக்குதுன்னு நீங்க சொல்லுங்க பாப்போம்.
வாக்கு திருட்டு நடக்கலைன்னு சொல்றீங்களா? நான் நடக்கலைன்னு சொல்றேன், நீங்க நடக்குதுன்னு சொல்றதுக்கு உதாரணம் கொடுங்க.
நடக்கலன்னு நானும் சொல்றேன்.
நானும் நடக்கலைன்னு சொல்றேன்.
ஒண்ணு கள்ள ஓட்டு போடுறாங்க, அது அதிகமாகுதுன்றத நீங்க பதிவு பண்றீங்க பாஜக சார்பில். அதை தடுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தேர்தல் ஆணையம் எடுக்கிறாங்கன்றீங்க.
இப்ப நான் கேட்கிறேன், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வர்றதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க ஏன் கேள்வி கேட்குறீங்க?
கொளத்தூர்ல 13,000 வாக்குகள் நீங்க சொல்றீங்க, அது அனுராக் தாக்கூர் தான் சொன்னாருன்னு நினைக்கிறேன். தேர்தல் ஆணையம் அனுராக் தாக்கூர் எந்த கேள்வியும் கேட்கல. ராகுல் காந்தி இதே மாதிரி பீகார்ல போலி வாக்காளர்கள்லாம் இருக்காங்கன்றத சொல்றாரு. தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தியே கேள்வி கேட்குது. அப்ப பாஜக ஒரு அலிகேஷன் வச்சா தேர்தல் ஆணையம் கேட்காது, எதிர்கட்சிகள் வச்சாக்கா கேட்கும் தேர்தல் ஆணையம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இல்ல நான் கேட்கிறேன், இல்லவே இல்லை. இது அனுராக் தாக்கூருக்கும் பொருந்தும், இது யாருக்குமே பொருந்தும். எல்லா மந்திரிகள் எம்எல்ஏக்களும் இவர்கள் வாக்காளரை ஏற்றி வைத்திருக்கிறார்கள், தகுதியற்றவர்களை சேர்த்திருக்கிறார்கள். அதை நீக்கி விடுவோம் SIR என்கிற காரணத்தினால் இதை ஏற்க மறுக்கிறார்கள். நான் குற்றம் சாட்டுறேன். இப்ப
EDயோட வேலை என்ன? நடவடிக்கை எடுக்கிறதா இல்ல கடிதம் எழுதுற வேலை?
பயந்து ஓடி எலி டக்குன்னு மேல பாயும்னு சொல்லுவாங்க. அதனால உங்களை கார்னர் பண்றோட மறுபடியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல பழிய போடும்.
எலி தான் வலைக்கு வந்துருச்சுனாக்கா அந்த எலியை விடுதலை பண்ணிடுவாங்கிறாங்க.
ஜனநாயக முறைப்படி கோர்ட்டு மூலமா நீங்கள் வந்து கம்பிகளை சந்திக்க வேண்டியிருக்கும், களி தின்ன வேண்டியிருக்கும்.
இல்ல, இந்த விவகாரத்திலே நீங்க நீதிமன்றம் மூலியமா KN Nehru வந்து ஃபேஸ் பண்ணிருக்கலாம். ED ஏன் அந்த வேலையை பார்க்கலங்கிறாங்க.
அதாவது ஊடகம் வைக்கின்ற விசாரணையை நாங்கள் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஊடகங்கள் வந்து எங்களுக்கு எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
தாமரை டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் மாநில பொருளாளர் திரு SR Sekar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் கணேஷ்.
தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு ஏறக்குறைய இன்னும் 5 மாதங்கள் தான் இருக்கு. தேர்தல் ஆணையம் SIR special intensive ரிவிஷனை கொண்டு வந்திருக்காங்க. அவசர கோலத்தில் இப்போ கொண்டு வருவதற்கான காரணம் என்ன சார்?
எதை வச்சு அவசர கோலம் சொல்றீங்க?
இல்லை, 6 மாதம்தான் இருக்கு. இப்போ தமிழக அரசாங்கம் வடகிழக்கு பருவமழையை வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதிகாரிகள்லாம் அதில் பிஸியாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் அது அவசியம்.
தேர்தல் எதுக்காக வைக்கப்படுறது? தேர்தலுடைய மையப்புள்ளி என்ன?
புதிய ஆட்சியாளர்களை மக்கள்
அதுல யார் ஓட்டு போடுவா? அந்த வாக்காளர்கள் சரியா இருக்கணுமா இல்லையா?
நிச்சயமா இருக்கு.
தகுதி உள்ள நபர் நீக்கக்கூடாது அல்லவா?
ஆமாம்,
தகுதி உள்ள நபர்கள் வாக்குரிமை மறுக்கப்படக்கூடாது அல்லவா? தகுதி அற்றவர்கள் ஓட்டு போடக்கூடாது அல்லவா?
நிச்சயமா கூடாது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அல்லது தமிழ்நாட்டில் வாக்காளராக தமிழகத்தைச் சேர்ந்து இங்கே வாழ்ந்து படித்து வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தமிழர்கள் தானே இந்த தமிழ்நாட்டு மக்களை தீர்மானம் பண்ணும்.
ஆமாம்,
வேறு இடத்திலிருந்து வேறு மாநிலங்கள் இங்க வந்து பொழைச்சு வாக்காளராக பதிவு பண்ணிட்டு தான் ரைட்டு. அது இல்லாமல் இங்கே தமிழ்நாட்டினுடைய ஆட்சியாளர்களை தங்களுடைய வலிமையால் மாற்ற வேண்டும் என்று நினைத்து போலியான வாக்காளர்கள் ஊடுருவினா அது கூடாதல்லவா?
கூடாது,
அது இதே விஷயம் எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும் அல்லவா? அதனால ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கின்ற அந்த விஷயத்தை செய்வது தவறாகுமா? ஒன்று. ரெண்டாவது விஷயம், அது இதுதான் முதல் முறையாக செய்கிறாங்களா இந்தியாவில்?
கிடையாது. 2003 அந்த காலகட்டத்தில் பண்ணியிருக்காங்க.
13 முறை இந்தியாவில் நடந்திருக்கு. திமுக மத்தியில் கூட்டணி இருக்கிற காலத்திலாம் கூட நடந்திருக்கு. திமுகவை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது.
எங்க சொல்லியிருக்கு?
2016ஆம் வருஷம் இவங்க அப்பா இவருக்கு எழுதி கொடுத்தாலும் மறந்து போயிடுவார் ஸ்டாலின். நான் குற்றமாக சொல்ல, அவருடைய இயல்பான நிலைமை எப்படி. 16ல் இவங்க அப்பா 57 லட்சத்தி சொச்சம் வாக்காளர்கள் விட்டு போயிருக்கிறது, தேர்தல் ஆணையம் உணவே சேர்க்க வேண்டும், விசாரிக்க வேண்டும். 2019 ஸ்டாலின் அவர்கள் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் செய்யணும் நீங்கள் அப்படின்னு வேண்டுகோள் விடுத்து பெட்டிஷன் கொடுத்துருக்கிறார். அதனால அதே மாதிரி ஹைகோர்ட்டில் இது சம்பந்தமான வழக்கு 2017 போடப்பட்டிருக்கிறது. என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் 21 ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் தகுதி உள்ளவர்கள் தமிழ்நாட்டில் வாக்கு போட வேண்டும், அதற்கு எலெக்ஷன் கமிஷன் தடையாக இருக்கக்கூடாது என்று ஏதோ ஒரு அக்கேஷனில் அவர் சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டில் அது நீங்கள் வந்து கூகுளில் போனீங்கன்னா அந்த பேஜில் பார்க்கலாம்.
ஓகே.
இப்படி இருக்கின்ற போது இது என்ன அவசரகதி? ரெண்டாவது,
2019 ஸ்டாலின் சொன்னாரு சரி, 2019 20லயாச்சும் அதை தேர்தல் ஆணையம் பண்ணிருக்கலாம்ல.
தேர்தல் ஆணையம் பண்ணல.
பண்ணலைங்கிறதுக்காக எப்போதுமே பண்ணக்கூடாதா? இப்போ தேவையில்லை. வீட்டில் வந்து திருமணம் நடக்குது. திருமணம் முடிவு செய்த பிறகு நம்ம ஏராளமான மராமத்து வேலை பார்க்குறோம், வீட்டை அழகுபடுத்துகிறோம். உன்னுடைய மகளுக்கு திருமணம் என்பது 24 வயதில் வரப்போகிறது அல்லவா? உனக்கு எந்த நேரமும் மாப்பிள்ளை கிடைக்கும் அல்லவா? நீ வீட்டை எல்லாம் சரி செய்து வைத்திருக்க கூடாதா?
இல்லை, என் பொண்ணுக்கு ஒரு வாட்டி தான் நான் மாப்பிள்ளை தேட போறேன். அந்த மாப்பிள்ளை நல்லவனா கெட்டவனான்றது ஒரு வாட்டி தான் டிசைட் பண்ண முடியும். தேர்தல் ஆணையம் 2021 தேர்தல் நடத்துறாங்க, அப்போவே அதை சரி பார்த்திருக்கலாம் இல்ல?
இப்போ பீகாரில் எப்படி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்தது? இப்போ தானே தேர்தல், இதுக்கு 6 மாதத்துக்கு முன்னால் தான் நடந்தது. எப்போதுமே ஒரு விஷயம் நடப்பதற்கு முன்னால் ascertaining the situation, ascertaining the material, ascertaining the அந்த எபிசோடு, அதை செய்வதற்கு பார்ப்பாங்க. சரி, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இல்லைன்னா இப்போ என்ன நடந்திருக்கும்? நான் தாமரை டிவி விக்னேஷ் கேட்குறேன், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடக்கலை, வேண்டாம், இப்போ என்ன நடந்திருக்கும்?
வழக்கம் போல வாக்காளர்கள் அவங்களுடைய வாக்கை செலுத்திருப்பாங்க.
வாக்காளர்கள் அடித்தல் திருத்தல் சேர்ப்புக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒரு அவகாசம் கொடுக்கும், ஒரு அறிவிப்பு கொடுக்கும்.
அது ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் நடக்கிறது தானே.
எஸ், நடக்குது இல்லை? இப்போ இது இன்னும் ஆழமாக நடக்குது.
அதான் ஏன்னு கேட்குறாங்க.
எலெக்ஷன் கமிஷனுடைய வேலை தகுதி உள்ள நகர் விட்டு போயிடக்கூடாது அல்லவா?
அதான் சார், இப்போ 2024க்கு முன்னாடி ஒரு நீங்க பட்டியலை சேர்க்கிறதோ நீக்கிறதோ வந்து பண்ணியிருப்பீங்க, அப்போவே அதை பண்ணியிருக்கலாம்ல.
2014லேருந்து 2024லேருந்து 2025 வரையிலும் ஓராண்டு காலத்தில் 18 வயதை பூர்த்தியானவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, இறந்து போனவர்கள் இருப்பாங்க, இடம் மாறியவர்கள் இருப்பாங்க. இவர்களையெல்லாம் சேர்த்து அந்த வாக்காளர் பட்டியலை சரி செய்ய வேண்டும். அப்டேட்டிங், சாஃப்ட்வேர்லேயே அப்டேட் பண்ணுறீங்க, உங்களுடைய படிப்பில் அப்டேட் பண்ணுறீங்க, உங்கள் டெக்னாலஜியில் அப்டேட் பண்ணுறீங்க. வாக்காளருக்கு கொடுக்கக்கூடிய உரிமம் விட்டு போய் கூடாது என்பதற்காக அப்டேட் செய்வது தவறா? இதில் உங்களுக்கு என்ன நஷ்டம்? எதனால் இதை குறை சொல்கிறீர்கள் சொல்லுங்கள்.
இப்போ 18 வயது பூர்த்தி ஆயிருக்காங்கனாக்கா அந்த நபரோடைய அப்பா அம்மாவுடைய பர்த் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க.
இல்லை, இந்த டெக்னாலஜி விஷயங்களுக்கு நான் போதில்லை. ஆதார் கேட்குறாங்க, சார் நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் கேட்குறாங்கன்னு இப்போ சொல்கிறீங்கல்ல. தேர்தல் கமிஷனில் வாக்காளராக பதிவு செய்வதற்கு என்னென்ன ரெகுலேஷன்ஸ் ரூல்ஸ்னு வச்சுருப்பாங்கல்ல, அது ஏற்கனவே ஃப்ரேம் செய்யப்படுகிறது, அல்லது பாராளுமன்றத்தாலேயோ மத்திய அரசாலேயோ இல்லை எல்லா அரசாங்கங்களுடைய ஒப்புதலாலேயோ மாற்றி அமைக்கப்படுகிறது, அது அப்டேட் செய்யப்படுகிறது. அந்த சட்டத்திட்டம் என்னவோ அதை நீங்கள் செஞ்சுதானே ஆகணும். அப்பா அம்மா சர்டிஃபிகேட், இப்போ பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறீங்க, அதுக்கு ஏபிசிடின்னு கேட்குறாங்கல்ல, எப்படி கேட்பார்கள்?
ஆமாம்,
என்ன உரிமை இருக்கிறது? இந்த நாட்டினுடைய குடிமகனுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி அல்லவா? அர்த்தம் புரியலையே. அவங்க கேட்கறத நீங்க கொடுக்கணும். சட்டத்துக்கு புறம்பா இருந்தா சொல்லுங்க, முடியாததை கேட்கிறார் சொல்லுங்க, இதுவரை கேட்காத விஷயம் இது எந்த நாட்டிலும் இல்லைன்னு சொல்லுங்க, ரைட்டு. ஒருதலை பட்சமாக வேண்டும் என்று என்னை வாக்காளனாக சேர்க்கக்கூடாது என்பதற்காக கேட்கிறார் சொல்லுங்க.
இல்லை நீங்கள் சிறுபான்மையினரை நீக்கிறதுக்கு தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நீங்கள் கொண்டு வரீங்கிறாங்க.
அதாவது மாட்சிமை தங்கிய ஸ்டாலின் அவர்களே, கோவிலுக்கு வர மாட்டேன், தீபாவளி பண்டிகை கொண்டாட மாட்டேன், இந்துக்கள் விஷயத்தில் இது பண்ண மாட்டேன், இப்படியெல்லாம் சொல்லி சிறுபான்மையை திருப்திப்படுத்துவதாக சொல்லி என்டையர் ஓட்டும் அவருக்கு வேணும்னு சொல்லி முழுவதுமாக காலில் விழுந்து நீங்கள் கும்பிட்டு அவங்களுடைய ஓட்டை வைத்துக் கொள்வது உங்களுடைய இஷ்டம்.
பீகார்ல எவ்வளவு நீக்கியிருக்கீங்கன்ற நம்பர்ஸும் சொல்றாங்க.
சொல்லுங்க. ஒரே வீட்டில் 96 ரூபா ஓட்டு இருக்கு, ஆனால் வீட்டில் ஆளே இல்லை. பிரதமர் ஒரு அழகான வார்த்தை சொன்னார் தெரியுமா? என்னுடைய நாட்டின் மக்கள் பிரதிநிதிகளை என் நாட்டு குடிமக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். வெளிநாட்டிலிருந்து ஊடுருவி இங்கு வாக்காளராக பதிவு செய்து கொண்டு அவன் என்ன தேர்ந்தெடுக்க கூடாது.
கரெக்டா சொல்றீங்க. என் மாநிலத்துக்கான முதலமைச்சரை நான் தான் தேர்ந்தெடுக்கணும், அண்டைய மாநிலத்திலிருந்து வந்தவன் தேர்ந்தெடுக்க கூடாதுங்கிறாங்க.
அண்டைய மாநிலம்ங்கிற வார்த்தையை நான் சொல்லலை. அண்டைய மாநிலத்துக்கு இங்க வந்து வாக்காளராக பதிவு செய்து கொண்டவர்கள் தேர்ந்தெடுக்கலாம். எப்படி வெளிநாட்டினர் அங்க தேர்ந்தெடுக்க?
அவங்களெல்லாம் பதிவு செய்யக்கூடிய இதுதான் வந்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிப்போர்ட்டுங்கிற ரிவிஷனுங்கிறாங்க.
நீங்க பிரசாந்த் கிஷோர் பீகார்ல ஒரு இடத்துலயும் வெஸ்ட் பெங்கால்ல ஒரு இடத்துலயும் 2 வாக்கு வச்சிருந்தார். இந்த மாநிலத்தை சேர்ந்து இங்கே தான் வச்சுக்க, 2 மாநிலத்தில் இருக்க முடியாது. ஒரு மாநிலத்தை 2 இடத்துல தான் நீக்கப்படுவீர்கள். 2 மாநிலத்தை வைத்து குற்றம். தேஜஸ்வி யாதவுக்கு வாக்கு நீக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. படத்தோட போட்டு பேஜை காமிச்சோம். ஒரு இஸ்லாமியர் என்கின்ற விஷயத்துக்காக நீக்கப்பட்டாருன்னு சொன்னா நீக்கப்பட்டாரு, அநியாயம்னு வச்சுக்கோ, வேண்டும் என்றே நீக்கினார்களே வச்சுக்கோமே, அவங்க வாதம் இதுதானே.
ஆமா,
வேண்டும் என்றே நீக்கினவர்களுக்கு ஒரு தேதி சொல்றாங்களே எலெக்ஷன் கமிஷன், சேர்க்கலாம். இந்த இப்ப கொடுத்துருக்காங்க, ஒரு 30 நாள் கொடுத்துருக்காங்க நவம்பர் மாசம்.
அதுவும் உச்ச நீதிமன்றம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தேர்தல்.
இல்லவே இல்லை, இது மிஸ்லீடிங். எப்போதுமே வாக்கு செய்வதற்கு ECI கொடுக்கும், வாக்காளராக பதிவதற்கு டைம் கொடுக்கும், நீக்குவதற்காக அதனுடைய கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கலாம், அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம், ஒரு டைம் கொடுக்கும். அப்புறம் அந்த பட்டியலை மக்கள் முன்னால வெளியிடும், எல்லா கட்சியும் கூட்டு உட்காத்தி வைக்கும். BLA 2 BLA 1 வாக்குப்பதிவினுடைய வாக்குச்சாவடியினுடைய ஏஜென்ட் வந்து அதை பார்க்கலாம். பீகார்ல நீங்க சொன்ன இந்த ஓட்டு திருட்டுல கிட்டத்தட்ட 60,000க்கு மேல இருந்த வாக்குச்சாவடிகள் இல்ல, ஏதாவது ஒரு வாக்குச்சாவடியில இருந்து ஒரு BLA 1 or 2 அதுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிச்சாங்க சொல்லுங்க பார்ப்போம். இது நான் தாமரை தீர்முச அது இந்திய மக்களுக்கு அத்தனை பேருக்கும்
அப்ப தமிழகத்துல வாக்கு திருட்டு நடக்குதுன்னு நீங்க சொல்லுங்க பாப்போம்.
வாக்கு திருட்டு நடக்கலைன்னு சொல்றீங்களா? நான் நடக்கலைன்னு சொல்றேன், நீங்க நடக்குதுன்னு சொல்றதுக்கு உதாரணம் கொடுங்க.
நடக்கலன்னு நானும் சொல்றேன்.
நானும் நடக்கலைன்னு சொல்றேன்.
அப்ப எதுக்கு இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நமக்கு தேவை?
நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன்.
ஒண்ணு கள்ள ஓட்டு போடுறாங்க, அது அதிகமாகுதுன்றத நீங்க பதிவு பண்றீங்க பாஜக சார்பில். அதை தடுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தேர்தல் ஆணையம் எடுக்கிறாங்கன்றீங்க.
இப்ப நான் கேட்கிறேன், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வர்றதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க ஏன் கேள்வி கேட்குறீங்க? நான் என்ன தெரியுமா சொல்றேன், SIR உங்களுக்கு பயமுறுத்துகிறது. காரணம், நீங்கள் உங்களுடைய மந்திரிமார்கள், உங்களுடைய எம்எல்ஏமார்கள் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் நீங்கள் போலி வாக்காளர்களையும் போலி ஓட்டுகளையும் வெளி மாநிலத்துக்காரர்களையும் ஃபேப்ரிகேட்டடா கொண்டாந்து சேர்த்து உங்களுடைய வாக்கு எண்ணிக்கை உயர்த்திருக்கிறீர்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்.
அது இப்ப வந்து நீக்கப்படும், அதனால பயந்து போய் நீங்க சொல்றீங்க, நான் சொல்றேன், நீங்க இல்லைன்னு சொல்லுங்க.
சார், அதுக்கு தானே ஒவ்வொரு பூத்துலயும் நம்ம வந்து பூத் ஏஜென்ட்டை வந்து உட்கார வச்சிருக்கோம்.
உட்கார வச்சு என்ன பிரயோஜனம்? வாக்கு பட்டியலில பேர் சேர்ந்து விட்டால் அதுக்கு அப்ஜெக்ஷன் இல்லை என்று சொன்னால் நீக்கப்படாது. ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அதனால அத்தனை பேருக்கும் நீதி கிடைக்க வேண்டும். வல்லவன் வகுத்ததே வாய்க்காலாக இருக்கக்கூடாது. வலிமையற்றவனும் சாமானியனும் தன்னுடைய உரிமைகள் பறிக்கப்படக்கூடாது என்பதால் SIR. திமுகவினுடைய அப்ஜெக்ஷன் அவர்களுடைய முகத்திரை கிழியும். கொளத்தூர் தொகுதியில 13,000 ஓட்டு திடீர்னு போயிருக்குன்னு சொல்லி ஒரு குற்றம்
போற போக்குல பாஜக குற்றம் சாட்டிட்டீங்க. என்ன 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 புகார் கொடுத்தீங்க அது சம்பந்தம்?
போறோம். நான் கேட்கிறேன், புகார் ஒன்று சொல்றோம்ல. இப்ப நீங்க SIR வந்து இதெல்லாம் மோசம்னு என்கிட்ட சொல்றீங்க. SIRக்கு நான் எல்லாம் விளக்கம் சொல்றேன். இல்லை இப்படிதான் அப்படின்னு நீங்க சொல்லுங்க, மறுபடியும் பதில் சொல்றேன். இப்ப நான் கொளத்தூர்னு சொல்றேன், இல்லை இல்லை நீங்க சொல்லுங்க.
இப்போ கொளத்தூர்ல அப்போ 13,000 ஓட்டு விழுந்திருக்குனாக்கா அது தேர்தல் ஆணையத்துடைய ஃபெயிலியர் தானே?
அந்த ஃபெயிலியர் சார், தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை மட்டும்தான் பர்ஃபெக்டாக செய்ய முடியும். அதுல தவறு இல்லாமல் பார்க்க முடியும். அது 100% முடியாது. அங்கங்க மனித தவறுகள் வரலாம். அந்த வந்ததுக்கு அப்புறம் வாக்கு பதிவு நடக்கிறது. அந்த பதிவுல எங்களுடைய எதிர்த்தரப்புல இருக்கிற ப. சிதம்பரத்துடைய சன்னு கார்த்திக் சிதம்பரம் MP சொல்லியிருக்காரு, அதை வாக்கு பதிவு இயந்திரத்தை ஹேக் பண்ண முடியாது.
இல்ல சார், பீகார் தேர்தல் அப்பவே
இதை வந்துடுறேன். அதனால அங்கேயும் தப்பு பண்ண முடியாது. வாக்காளர் பட்டியலில் தவறு நடந்திருந்தால் அந்த ஒரு சில தவறுகள் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பதற்கு முன்னால் ஃபைனல் டேபிளிங் தி வாக்காளர் பட்டியல் பிஃபோர் எவ்ரி political parties, அப்ப சரி பண்ணாதான் உண்டு. அதை நாங்கள் இப்போ செய்ய சொல்கிறோம். அது சரி பண்ணதுக்கு அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஏற்றுக்க முடியாது, யாருமே முடியாது. அதைத்தான் நான் உங்களுக்கு தாமரை டிவி மூலமாக நம்மளுடைய நேயர்களும் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல கொளத்தூர்ல 13,000 வாக்குகள் நீங்க சொல்றீங்க. அது அனுராக் தாக்கூர் தான் சொன்னாருன்னு நினைக்கிறேன். தேர்தல் ஆணையம் அனுராக் தாக்கூர் எந்த கேள்வியும் கேட்கல. ராகுல் காந்தி இதே மாதிரி பீகார்ல போலி வாக்காளர்கள்லாம் இருக்காங்கன்றத சொல்றாரு. தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தியே கேள்வி கேட்குது. அப்ப பாஜக ஒரு அலிகேஷன் வச்சா தேர்தல் ஆணையம் கேட்காது, எதிர்கட்சிகள் வச்சாக்கா கேட்கும் தேர்தல் ஆணையம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை நான் கேட்குறேன், இல்லவே இல்லை. இது அனுராக் தாக்கூருக்கும் பொருந்தும், இது யாருக்குமே பொருந்தும். போகிற போக்கில் நான் வந்து சொல்லிட்டு போகலாம். ஆனால் உறுதியாக இருக்கிறது என்று நான் நினைத்தால், எனக்கு ஆதாரம் இருந்தால் நான் சொல்லணும்னா அஃபிடவிட்ல கையெழுத்து போடணும். கையெழுத்து போட்டால் என்னுடைய குற்றச்சாட்டுக்கு நான் ஜவாப்தாரியாகிறேன், பொறுப்பேற்கிறேன். பொறுப்பேற்றால் அது இல்லை என்று நிரூபிக்கப்பட்டால் நான் தண்டனைக்குரியவன். 3லேருந்து 6 மாதம் சிறைக்கு போகணும். இம்மீடியட்டாக வேறு விசாரணையெல்லாம் கிடையாது. அதனால யார் சொல்லுகிறார்கள் அதுக்கு பொறுப்பேற்கணும். நான் வந்து இப்போதைக்கு ஏறி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள், அதை விசாரிக்கலாம்னு சொல்றேன். போது பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டுல. ஆனா இன்னொரு குற்றச்சாட்டுன்னு நான் எல்லா மந்திரிகள் எம்எல்ஏக்களையும் இவர்கள் வாக்காளரை ஏற்றி வைத்திருக்கிறார்கள், தகுதியற்றவர்களை சேர்த்திருக்கிறார்கள். அதை நீக்கி விடுவோம் SIR என்கிற காரணத்தினால் இதை ஏற்க மறுக்கிறார்கள். நான் குற்றம் சாட்டுறேன். இப்ப திமுக பதில் சொல்லட்டும் இல்லைன்னு.
SIR முடிஞ்சோடு இதுக்கு பதில் கிடைக்கும். எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகள் எவ்வளவு பேர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று SIR முடிஞ்சோன்னு சொல்லும். பார்த்துருவோம், நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
திமுகவின் முக்கியமான அமைச்சர்கள்ல ஒருவரான KN Nehru அவருக்கு ED வந்து கடிதம் எழுதியிருக்காங்க டிஜிபிக்கு. இந்த மாதிரி அவருடைய துறையில வந்து வேலை வாய்ப்புக்கு லஞ்சம் வாங்கியிருக்கிறதா சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க.
888 கோடி ED வந்து 242 பக்கம் டிஜிபிக்கு இந்த குற்றங்கள்லாம் நான் புள்ளிவிவரங்களாக சொல்றேன். 2548 இடங்கள் அரசு வேலை, இதெல்லாம் நான் பேப்பரில் படிச்சிருக்கேன். இது ஒரு பெரிய மெகா ஊழல். இவர் KN Nehru பதில் சொல்லியிருக்காரு, மத்திய அரசு வேண்டும் என்று எங்களை குற்றச்சாட்டு. அண்ணா பல்கலைக்கழகத்தின் மூலமாக தேர்வு வைத்து தகுதியானவர்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். அதிமுக அரசு
அதிமுகவில் இருந்த நடைமுறையை தான் நாங்க பின்பற்றிட்டு இருக்கோன்றதையும் சொல்லி.
Exactly right. எப்போதுமே நீங்க இந்த குற்றம் செய்பவர்கள் போலீஸ்ல நீங்க சில பேரை விசாரிச்சு பார்க்கலாம். குற்றம் செய்பவர்கள் பார்த்தா மிக பிரில்லியண்டான திருடன் கூட, கிரிமினல் கூட ஏதாவது ஒரு தடயத்தை விட்டு செல்வான். அப்படி இல்லவே விடாமலே இருக்க முடியாது. ஆனால் திமுக எக்கச்சக்கமான தடயத்தை விட்டுட்டு போகுது. ஒன்னு ரெண்டை விட்டா பரவாயில்ல. திமுகவுடைய மோடஸ் ஆப்பரண்டி அந்த சர்க்காரியா கமிஷன் ஊழல்ல இருந்து இந்த ஊழல்ல ஒரே மாதிரி தான் செய்யறாங்க. 2017 அண்ணா திமுக அண்ணா பல்கலைக்கழகத்தில் வைத்து பரீட்சை எழுதி வந்தது போல் தானே நான் வைந்தேன். உண்மை. அதுக்கு மேல இருக்கிறதுலாம் உண்மை இல்லையே. மார்க்கை மாத்தினீங்க, ரேங்கை மாத்தினீங்க, ஆளை மாத்தினீங்க. நீங்க பணம் கொடுத்து வரவு செலவு பண்ணதுல ஹவாலால கொடுத்தது போல தெரியாம எலக்ட்ரானிக் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க. குறைச்சலா கொடுத்து நிறைய கொடுத்து வேலை கிடைக்காதவன் வெளியே போய் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் வந்து சிபிஐயும் EDயும் ரெக்கார்டு பண்ணியிருக்கு. எக்கச்சக்கமான தடை. திடீர்னு பார்த்தா அண்ணா பல்கலைக்கழகத்துல பல பேர் லட்சாதிபதி ஆயிருக்கான். உங்களுடைய கட்சியில இருக்கிற நிறைய பேர் லட்சாதிபதி ஆயிருக்கான். ஆனவன் ஆகாதவன் ஆனவனை போட்டு கொடுத்துட்டு இருக்கான். 30 கோடி ரூபா ஊழலை போய் பேங்க்ல தேட போனா இவ்வளவு டாக்குமெண்ட்டும் வச்சிருக்கு. அதையும் நீங்க சரியா வச்சுக்க தெரியல. அந்த இடத்துல டாக்குமெண்ட் எக்கச்சக்க கோளாறு பண்ணிருக்கீங்க. ஆக இவர்களுக்கு குற்றம் செய்யத்தான் தெரியும். ஆனால் ஏராளமான தடயங்களை விட்டுட்டு இருக்கக்கூடிய மீடியா பலத்தின் மூலமாக, அரசாங்கத்தின் பலம் மூலமாக பேசுபவனுடைய வாயை அடைத்து அல்லது ஜெயிலுக்கு போவது, ஜெயிலுக்கு அனுப்புவது, இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடுச்சு.
இல்ல, EDயோட வேலை என்ன? நடவடிக்கை எடுக்கிறதா இல்ல கடிதம் எழுதுற வேலையா?
ED வந்து இப்ப ED இத்தனை விஷயங்களை கண்டுபிடிச்சிருச்சு. 242 பக்கத்துக்கு இத்தனை பேர் இத்தனை பேர் இவ்வளோ பணம் டிரான்சாக்ஷன் ஆச்சு, இது ஹவாலால் ஆயிருக்கு, இந்த மாதிரிலாம் கண்டுபிடிச்சிச்சு. கண்டுபிடிச்சு மாநில அரசாங்கத்தினுடைய போலீஸ் ஃபோர்ஸை வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லியிருக்கீங்க. என்ன சொல்லுவீங்க? இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க? மத்திய அரசு எங்கள் மீது வேண்டுமென்றே குற்றச்சாட்டுகிறது. ஓ இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிட்ட கொடுக்குறோம், இதெல்லாம் ஆதாரத்தோட கொடுக்குறோம், நீ விசாரிச்சு சொல்லு, இல்லைன்னு சொல்லு, அப்புறம் இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டு பேரும் கோர்ட்டில் பார்த்துக்குவோம்.
இல்ல சார், நீங்க வந்து புகார் கொடுக்கறது எப்படி இருக்கு, கடிதம் எழுதுறது எப்படி இருக்கு?
வேற எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் வந்து நேராக சிஎம் ஆஃபீஸில் போய் ஈஓனுடைய அஃபீஷியல், ஆம் உங்களுடைய ஆட்கள் இவ்வளவு செய்திருக்கிறார்கள், ஆகவே நாங்கள் இந்த புகார் தரோம். அது இல்லை, அதனுடைய ப்ரொசீஜர் அதுதான். தி சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் எல்லாம் இது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வாண்டட் அசர்டைன், மாநில அரசு அநியாயமாக எல்லாத்துக்கும் பழி சுமத்து கொண்டிருக்கிறது, அதை ஓவாயாலேயே நீ சொல்லு, குற்றம் செய்யலைன்னு சொல்லு, அப்ப எங்கள்கிட்ட ஆதாரம் வச்சிருக்கோம் சொல்லுவோம். இல்லைன்னா குற்றம் இருக்குன்னு சொல்லு, அப்போ கே நேரு மறுபடியும் நான் அப்பாவின் விக்டிம் கார்டு பிளே பண்ண முடியாதுல்ல, நான் அப்பாவி அப்பாவி அப்பாவின்னு பிளே பண்ண முடியாதுல்ல, அதுக்கு வெளியே வந்துரும்ல. ஆக உங்களை கார்னர் பண்ணிட்டு என்ன பண்றீங்க? ஒரு பாம்பு வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும், எலி ஓடிக்கிட்டே இருக்கும், துரத்திக்கிட்டே போனோம்னா ஒரு கார்னர்ல நின்னா பயந்து ஓடி எலி டக்குன்னு மேலே பாயும்னு சொல்லுவாங்க. அதனால உங்களை கார்னர் பண்றோட மறுபடியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே பழிய போட்டு
எலி தான் வழிக்கு வந்துருச்சுனாக்கா அந்த எலியை விடுதலை பண்ணிடுவாங்கிறாங்க.
எலி
எலி தான் வழிக்கு வந்துருச்சுன்னா அதை விடுதலை பண்ணிடுவாங்க.
அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதே எலி என்ன பண்ணும், இவன் ஓடிக்கிட்டு வரானே, இவனை நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது, குறைஞ்சது பயமுறுத்துவா செய்வோம், தாவுவோம்பாங்க. தாவும் போது கையில் இருக்கிற அடி கரெக்டாக அது மேலே விடுற மாதிரி பார்ப்போம். ஜனநாயக முறைப்படி கோர்ட்டு மூலமாக நீங்கள் வந்து கம்பிகளை சந்திக்க வேண்டியிருக்கும், களி தின்ன வேண்டியிருக்கும்.
இல்லை, இந்த விவகாரத்திலே நீங்க நீதிமன்றம் மூலியமா கே நேரு வந்து ஃபேஸ் பண்ணிருக்கலாம்ல. ED ஏன் அந்த வேலையை பார்க்கலங்கிறாங்க.
அதாவது ஊடகம் வைக்கின்ற விசாரணையை நாங்கள் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஊடகங்கள் வந்து எங்களுக்கு எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னை விட EDக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை EDக்கு சொல்லணும்னா அடுத்த இன்டர்வியூல அவர் டைரக்டர் கூப்பிட்டு வச்சு நீங்க கேள்வியெல்லாம் கேட்கலாம். அவர்கள் சார்பாக நான் பதில் சொல்ல முடியாது.
இல்லை சார், வெளிப்படையாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, ED பாஜக காவடி தூக்குதுங்கிறாங்க.
ஏற்கனவே அது எப்படி இருந்ததோ, அதை எப்படி இவர்கள் ஆட்சியில் நடத்தினார்களோ அப்படித்தானே நாங்களும் நடத்துவோம் என்று அவர்கள் நம்புவார்கள். ED அப்படி இருக்கும், நடத்த முடியும், நடத்த வேண்டும் என்று பாஜக டிசைட் பண்ணியிருந்தா இன்னைக்கு இத்தனை அமைச்சர்களும் வெளியே நடமாடிக்கிட்டு இருக்க முடியாத. சட்ட பிரகாரம் நீதிமன்ற பிரகாரம் அது போகிறதன் காரணமாக it takes its own time, that too longer time. அதனால அது ப்ரொசீஜர் போகின்ற போது வாயை மூடிட்டு சும்மா இருக்கலாம், சீக்கிரமா நடவடிக்கை எடு, சீக்கிரமா நடவடிக்கைன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ தேர்தலுக்குள்ள ஏதாச்சும் ஒரு கைது நடவடிக்கை நம்ம எதிர்பார்க்கலாமா?
அதுவும் நடக்கலாம், அதற்கு மேலேயும் நடக்கலாம்.
அறநிலைத்துறையில இந்த கோவில் சொத்துக்கள் எல்லாம் வந்து டாக்குமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அரசாங்கம் அது முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலை கொடுத்துருக்காங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நீங்க அந்த அறநிலையத்துறை வந்து ஆவணப்படுத்த வேண்டும் என்கின்ற உயர்நீதிமன்றத்தினுடைய வரிசையான அந்த அட்வைசஸ் அதை பார்த்தீங்கன்னா ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். இன்ன காரணத்தினால் நீங்கள் அதை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? பல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடாது, கோவிலுடைய சொத்துக்கள் தனியாருடைய கைக்கு போகக்கூடாது, அதன் மூலமாக கோவில்கள் சொத்து சூறையாடப்படக்கூடாது, கோவில்கள் சொத்து பக்தர்களின் சொத்து, இந்து சமய அரசு அறநிலையத்துறை அதற்காக இதை பாதுகாப்பதற்கு ஆவணங்களை ஏற்படுத்தி இணையதளத்தில் ஏற்படுத்தணும். இது அதனுடைய கைட்லைன்ஸ். இவங்க பதில் என்ன சொல்லியிருக்கணும்? டைம் வேணும்னு சொல்லியிருக்கணும், இல்லைன்னா இதை செய்வதற்கு என்னென்ன சிரமங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். பதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? அது பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆவணப்படுத்துவது பல பிரச்சனைகளை ஏற்படுத்துமா? ஏனென்றால் இப்ப இந்த பள்ளிக்கரணையில வந்து இந்த சதுப்பு நிலத்தை விற்கிறாங்கல்ல, அதுல 2024 சுப்ரீம் கோர்ட்டினுடைய உத்தரவு 3 மாதத்துக்குள்ள அதுக்கு நீங்க வந்து அந்த சர்வே என்ன நீ டிசைட் பண்ண, ஏரியாவை டிசைட் பண்ண 3 மாதத்துக்குள்ள.
சதுப்பு நிலம்.
2019 அந்த மாதிரி ஒரு ஆர்டர் போட்டு 20ன்னு நினைக்கிறேன். 3 மாதத்துக்குள்ள இவங்க பண்ணல. ஆனா இப்ப என்ன சொல்லுவாங்க, 27 நகரமைப்பு, 27 29 நகரமைப்பு விஷயத்துல அதை நாங்க உள்ளார கொண்டு வருவாங்கிறாங்க. ஏன் பண்ணல? தெரியாதா? தெரியும். அப்ப ரெவென்யூ ஏரியான்னு ஒரு மாநில அரசு ஒரு இடத்த டிக்ளேர் பண்ணிச்சுன்னா அதுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா அந்த அதிகாரம் உண்மையா பொய்யாங்கிறத கோர்ட்டு டிசைட் பண்ணும். இது ரெவென்யூ ஏரியான்னு சொல்லுது, இல்லைன்னு வந்து பல இயக்கங்கள் சொல்லுறாங்க, மக்கள் சொல்லுகிறார்கள், டாக்குமெண்ட் சொல்லுது. வெறும கண்மூடித்தனமாக இவர்கள் ஒரே லைன்ல ரெவன்யூ ஏரியான்னு சொல்லி முடிச்சுட்டு போறாங்க.
ஆமா.
அதையும் அவர்களாலே உறுதியாக சொல்ல முடியாமல் இருக்கிறது காரணம் தப்பிப்பதற்காக நாங்கள் கிரேட்டர் சென்னை பற்றிய இன்னொரு திட்டம் கொண்டு வருகின்ற போது இதை இன்க்ளூட் பண்ணுவோம்னு சொல்றாங்க. ஸ்கேப் கோட் ரெடியாக வச்சுக்கிறாங்க. அதனால அந்த மாதிரி காரணங்கள் கண்டுபிடித்து சொல்லுவது திமுகவுடைய ஸ்டைல். ஆனால் மாட்டிக்குவாங்க.